ஹலோ ஆல், நமஸ்கார். நம்ம சாமி எப்படி கும்பிடுறது அப்படிங்கிறத பற்றி என்னன்னு தெரியல, யூடியூப் சஜஷன் எப்படின்னு தெரியல, எனக்கு சில வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. எனக்கு அது பார்க்கும் பொழுது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ரெண்டு விஷயம் நான் அதுலேருந்து உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம அம்மா மேலே அன்பு எப்படி செலுத்துறது, நம்ம குழந்தைகள் மேலே அன்பு எப்படி செலுத்துறதுன்னு யாரானு வீடியோ போட்டால் எப்படி அது வந்து ஒரு அபத்தமாக இருக்குமோ அந்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சுவாமியை எப்படி கும்பிடுறதுன்னு ஒருத்தர் வீடியோ போடுறது. இது ரொம்ப பர்சனலான விஷயம். ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இருக்கிற அம்பிலிக்கல் கார்டு ரிலேஷன் மாதிரி தான் சுவாமிக்கும் நம்மளுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப். இதில் இப்படி கும்பிடணும், அப்படி கும்பிட்டீங்கன்னா அது ரொம்ப தப்பு, இதை நீங்கள் பண்ணீங்கன்னா போச்சு போச்சு முடிஞ்சே போச்சு இப்படிங்கிற ரூல்ஸு, இந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு பிரமாணத்துலேருந்து, சாஸ்திர பிரமாணத்துலேருந்து அவள் எடுத்து நம்மளுக்கு சொல்லி புரிய வச்சான்னா லாஜிக்கலி that is correct. இவா பழக்கத்தில் இருக்கிறது, இவா கரெக்டுன்னு நினைக்கிறது, இவா எப்படி வந்து இதுதான் சரி இதுதான் தப்புன்னு ஒருத்தருக்கு சொல்ல முடியறதுன்னு தெரில. இது என்ன நியூட்டன்ஸ் லாவா, எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியலன்னு வச்சுக்கோங்களேன். நான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயம் சொல்கிறேன், எது கரெக்டுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. சுவாமி கும்பிடுறது அப்படிங்கிறது நான் பார்த்த வரைக்கும் என் பாட்டி பண்ணியிருக்கா, எங்கள் அம்மா பண்ணியிருக்கா, எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி சித்தப்பாத்தில் எல்லா ராத்துலையும் சொந்தக்கார ஆற்றுல எல்லாம் நான் பார்த்துருக்கேன். விளக்கு ஏற்றிட்டு நமக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுறது, நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் சொல்கிறது தான் எங்கள் ஆற்றை பொறுத்த வரைக்கும் சுவாமி கும்பிடுறது. விநாயகர் சதுர்த்தியோ இல்லைன்னா கிருஷ்ண ஜெயந்தியோ இல்லைன்னா இந்த மாதிரி ஏதான பண்டிகைகள் வரும் பொழுது அப்பா உக்காந்து பூஜை பண்ணுவா. வாத்தியார் வந்து வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இதுக்கெல்லாம் வாத்தியார் வந்து பூஜை பண்ணி வைப்பார். எங்காத்து வழக்கம் அது பார்த்துருக்கேன் நான். இப்போ வாத்தியார் இப்போ ஷாம் நானும் என் ஊர் ஊராக போயிட்டு இருக்கோம், எந்த ஊரில் எந்த பண்டிகைக்கு எந்த வாத்தியார் வருவார் எங்களுக்கு, அது எங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலி not possible. அப்போது விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா ஷாம் தான் வந்து பஞ்சகச்ச கட்டின்னு உட்காந்து அந்த புக்கு இருக்கும், குரு ட்ரைனிங்லலாம் கிடைக்கும், அந்த புக்கு வச்சுன்னு அவரே பூஜை பண்ணுவார். இப்போ அந்த மாதிரியும் இல்லை, எனக்கு அந்த மாதிரியும் பண்ண முடியாது, அவருக்கு அவர் ஊர்லேயே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். விநாயகர் சதுர்த்திக்கு எங்கேயோ சேலிங் போயிட்டார், இல்லை ஊரில் இல்லை ஆஃபீஸ் போயிட்டார், அந்த டயத்துலலாம் இருக்க முடியாது, ஏதோ ஏதோ வார் ப்ராக்டிஸ் எதுக்கோ போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா விளக்கேற்றி வச்சு ஒரு விநாயகர் அகவல், கஜானனம் பூதகணாதி சேவித்தம், அந்த மாதிரி எங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லி விநாயகர் மேலே ரெண்டு பாட்டை பாடி, தெரிஞ்ச பாட்டு, அது ராகம் இருக்கோ இல்லையோ, தாளம் இருக்கோ இல்லையோ, விநாயகர் பாடு என் பாடு, அது பொறத்தியாருக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச விதத்தில் சுவாமியை கும்பிட்டுட்டு, இந்த முருகனுக்கும் அப்படிதான். கார்த்திகை வருது அப்படின்னா விளக்கேற்றி வைக்கணும். விளக்கேற்றி வைக்கிறதுக்கு நம்ம விளக்கேற்றும் பொழுது என்ன சொல்லணும்? எங்கள் அம்மா எப்பவுமே சொல்லுவாள், விளக்கேற்றும் பொழுது முருகா என் வாழ்க்கையில விளக்கேத்துப்பான்னு சொல்லிக்கோ அப்படின்னு. இவ்வளோதான் எங்கள் அம்மா வந்து பண்ற வேண்டுதலை. எங்கள் அம்மா முருக பக்தி. கார்த்தால எங்கள் அம்மா எழுந்திருக்கும் பொழுதே, எங்கள் அம்மா எழுந்துட்டான்னா மெல்லமாக என்ன பண்ணி முருகா ஞான பண்டிதா அப்படின்னு சொல்லுவாள். கரெக்டாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி என் அப்பனே முருகா ஞான பண்டிதா, இது என்ன எங்கள் அம்மா வந்து அந்த டைலாக் கேட்டாச்சுன்னா அதுக்கு அடுத்த ஒரு வார்த்தை பேச மாட்டா, தூங்கி போயிடுவா. எங்கள் அம்மா என்ன அப்பனே முருகா ஞான பண்டிதான்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு க்ஷணம் பெட்டு மேலே இருக்க மாட்டா, எழுந்துருவா. இது ரெண்டும் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் செட்டு. அதை தவிர கந்த சஷ்டி கவசம் சொல்கிறது ஒரு எவ்ரிடே ப்ராக்டிஸாக வச்சுட்டு இருந்தா அம்மா. விளக்கேற்றணும், கந்த சஷ்டி கவசம் சொல்லணும். கந்த சஷ்டி கவசம் சொல்லிகிட்டே சமையல் பண்ணுவான், ஏன்னா ஆஃபீஸ் போகணும். இதை தாண்டி அம்மாவும் பெருசாக வந்து நீ இந்த யூடியூப்லலாம் சொல்கிற மாதிரி எதுவும் பண்ணி பார்த்ததில்ல. ஆனால் அம்மா இருந்த வரைக்கும், ஏன் இப்போவுமே என் தம்பி இருக்கும் பொழுதுமே வீடு அப்படி லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் அவளுக்கு அவ்வளோ நல்லா வைப்ரேஷன் இருக்கும். சுவாமி கும்பிடுறதுங்கிறது நமக்கும் சுவாமிக்குமான தனிப்பட்ட உறவு, ரொம்ப புனிதமான, அப்பா பொண்ணுக்கு அப்பா பிள்ளைக்கு, அம்மா பொண்ணுக்கு அம்மா பிள்ளைக்கு இருக்கிற உறவு மாதிரியான ஒரு உணர்வு. அபிராமி அந்தாதி சொல்லலாம், தேவாரம் திருவாசகம் சொல்லலாம், திருப்பாவை சொல்லலாம். நமக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியான பெரியவா சொல்லி வச்சுட்டு போனதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஸ்லோகங்கள், தமிழ்ல இருக்கிற பாசுரங்கள், தேவாரங்கள், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். எனக்கு சாமி நம்பிக்கை இல்லைங்கிறவன் போய் நாலு திருக்குறளாவது சொல்லிட்டு வரலாம். என்ன அது அந்த வார்த்தைகள்ல இருக்கிற அந்த வைப்ரேஷனுக்கு, அந்த அதிர்வுகளுக்கு நமக்கு நல்லது கொண்டு வந்து கொடுக்கும். அப்பேற்பட்ட கிரேட் போயம்ஸ் அண்ட் செய்யுள் அதெல்லாம். இதெல்லாம் பண்றதா போரும். எந்த பக்கம் விளக்கேற்றணும், எத்தனை முகம் விளக்கேற்றணும், கீழே இருக்கணுமா விளக்கு, மேலே இருக்கணுமா விளக்கு, மாவால வைக்கணுமா வெத்தலை வைக்கணுமா, ரெண்டு வெத்தலை வைக்கணுமா ஒரு வெத்தலை வைக்கணுமா, ஐயோ இதெல்லாம் இவாள எங்கேருந்து கண்டுபிடிச்சா? இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் இவாளுக்கெல்லாம் யாரும் ஏதான அவார்டு கொடுத்தாலா தெரியல. நம்புறவா நம்பிட்டு போங்க. ஆனால் ஐயோ இதெல்லாம் பண்ணி சாமி கும்பிடணுமான்னு யாராவது யங்கர் ஜென்ரேஷன் நீங்கள் பயந்துட்டு இருந்தேன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, சுவாமிக்கும் இதுகளுக்கும் சம்பந்தமே இல்லை. நமஸ்காரம்.